ஹலோ anglers, so ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி சென்னையில் ஜெட்டிஸில் ஃபிஷிங் வந்திருக்கோம். ஸோ எக்ஸாம் போயிட்டுருக்கனால எனக்கு அவ்வளோவா ஃபிஷிங் வர முடியலை. ஸோ இன்றைக்கி சண்டே மார்னிங் அதனால் ஃபிஷிங் வரலாம் அப்படின்னு வந்திருக்கோம். ஆல்ரெடி லேட் ஆகிடுச்சு, சன்ரைஸ் ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கி வெறும் அல்ட்ராலைட் மட்டும் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ பார்ப்போம் இன்றைக்கி என்னென்ன கேச்சஸ் இருக்குன்னு வீடியோ தொடர்ந்து பாருங்கள். அடித்தான் ஃபஸ்ட்டு. கைஸ், ஜெட்டிஸ்க்கு ரொம்ப நாள் கழிச்சு ஃபிஷிங் வந்து ஒரு சிறிய பாறை, கொஞ்சம் சைஸாக தான் இருக்கான். ஸோ பாப்பா இவனை வச்சுப்போம், வச்சுட்டு அடுத்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடித்தான் ரெண்டாவது ஸ்ட்ரைக் கைஸ். இது ரொம்ப சின்னதாக இருக்கானே. இவனை ரிலீஸ் பண்ணிடலாம். இது ரொம்ப குட்டியாக இருக்குது கைஸ். அடித்தான் ரொம்ப சின்னதாக இருக்கான். ரிலீஸ் பண்ணிடலாம். அடிச்சான். ரொம்ப குட்டி குட்டியாக இருக்காங்க. ஒரு ஒன்று மட்டும் வச்சுக்கலாம். நான் அதை பூனைக்கு எடுத்துகிட்டு போக போகிறேன். ஒன்று வச்சுட்டு அடுத்து ட்ரை பண்ணலாம்.
கைஸ், இன்னைக்கு ஃபிஷிங் சீசன் முடிச்சாச்சு. வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் முக்கால் மணி நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா செம்மையாக காற்று அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அரௌண்ட் ஒரு 7:15 அந்த மாதிரியே ஸ்டார்ட் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்புறமா ஒரு ஹாஃப் அன் ஹவர் ட்ரை பண்ணி பார்த்தோம். பட் எதுவுமே ஸ்ட்ரைக்கே ஆகலை. ஸோ செம்ம காற்று அடிச்சுக்கிட்டு இருக்கு. லூரு போகிறதுக்கே கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் பெயிட்டு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தோம். பெயிட்லேயுமே பெருசாக ஆக்டிவிட்டி இல்லை. ஸோ அதனால் வந்து இன்றைக்கி ஃபிஷிங் சீசன் முடிச்சாச்சு. ஸோ வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவரில் தான் ஒரு 3-4 ஸ்ட்ரைக் ஆச்சு. அதோட அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஆக்டிவிட்டிஸ் எதுவுமே இல்லை. வெயிட்டில் மட்டும் சின்ன சின்ன மீன் கிடச்சிட்டு இருந்துச்சு. பட் அதுவுமே வந்து பெருசாக எதுவும் ஆக்டிவிட்டி இல்லை. ஸோ அதனால் வந்து கிளம்பிட்டோம். இந்த வீடியோ அவ்வளோதான். இன்னொரு தரமான கண்டென்ட்டோட உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Thank you, bye bye.